யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தந்தை செல்வா கலையரங்கில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த தடவை நாங்கள் IMF உடைய ஒப்பந்தத்தை முறிப்பது மிகவும் கடினமாக இருக்கின்றது. ஏன்னா நாங்கள் IMF உடனான ஒப்பந்தத்தை முறிப்போமாக இருந்தால் அந்த மேற்கு நாடுகள் எங்களுடைய கடன் மறுசீரமைப்பை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலைமையும் ஏற்படலாம். எங்களுடைய பகுப்பாய்வின்படி சென்ற வருடத்திலிருந்து இது ஒரு 16 வருடங்களுக்கு நீடிக்கப் போகுது. இந்த அவர்களுடைய இந்த உள்நாட்டு கடன் மறுசீரமைப்புடைய தாக்கம் 16 வருடங்களுக்கு பிறகு, அதாவது ஒவ்வொரு வருடமும் 0.5% எங்களோட மொத்த தேசிய உற்பத்தியில்கான பெறுமதியான நிதியை எங்களுடைய EPF ETF இருந்து கழிக்கப் போகின்றார்கள்.
வடக்கு இலங்கை வட இலங்கை கடற்றொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தையும் கடல் வளத்தையும் அளிக்கும் இந்திய இழுவை படகுகள் நிறுத்த உடனடி தீர்வு அவசியம். இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இந்திய மற்றும் இலங்கை அரசாங்கங்களுடன் 2016ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட கூட்டு இணக்கத்தின்படி இடம்பெற வேண்டும். ஆனால் இத்தனை பிரச்சனைகளும் ஒரு கடற்றொழில் சமூகத்துக்கான பிரச்சனை இல்லை, ஒட்டுமொத்த இலங்கை மக்களுடைய பிரச்சனையாகவும் எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்குரிய பிரச்சனையாகவும் இருக்கின்றது.